ஆ இன்னைக்கு என்ன லஞ்ச்?
ஆ இன்னைக்கு வந்து லஞ்சா இனிமேல் தான் செய்ய போகிறேன்.
ஆ ஆ.
என்ன செய்ய போகிறேன்னா, இது முட்டையும் உருளைக்கிழங்கும் போட்டு கிரேவி வச்சுருக்கேன். ரெண்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டிருக்கேன். போட்டு இதை வேக வச்சுருவோம். முதல்ல நல்லா வெந்துட்டுருக்கட்டும். ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுருவோம். கொஞ்ச நேரம் தண்ணி சூடாகி அந்த முட்டை சூடாகட்டும், அப்புறம் உப்பு போட்டுக்கலாம். வந்து ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஐம்பது கிராம் வெங்காயம், ஒரு மூணு தக்காளி பெரிய தக்காளியாக இருந்துச்சு, அதை எல்லாத்தையும் நான் எடுத்துகிட்டு அரிஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன். இப்போ அரை மூடி கொஞ்சமாக பொட்டுக்கடலை, இந்த தேங்காவை கட் பண்ணி அதில் போட்டு அரைச்சி நல்லா தேங்காய் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ இது மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இப்படி இருக்கும், நல்லா நைஸாக அரைஞ்சிருக்கணும். இப்போ வந்து தண்ணி வந்து கொதிக்கிற பதம் வந்துருச்சு, கொஞ்சம் சூடாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா முட்டை வந்து உடையாமல் வேகும், கொஞ்சம் உப்பு எல்லாத்துலேயும் கலந்த மாதிரி இருக்கும். அதுக்காக போட்டு திரும்ப மூடி வச்சுருவோம், வெந்துட்டுருக்கட்டும். சூடானோடனே ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சமாக கடுகு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சு வந்தோடனே இப்போ நம்ம அரிஞ்சு வைத்த வெங்காயத்தை அதில் போட்டுக்கலாம். வெங்காயம் இது மாதிரி வதங்கி வந்தோடனே நம்ம அந்த பச்சை மிளகாய் இதோட சேர்த்துக்கிறோம். பச்சை மிளகாயும் வதங்கிட்டு இருக்கட்டும். சும்மா கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். நல்லா சேர்த்து எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. தக்காளியும் அதோட ஒன்றா சேர்த்துட்றேன் நான். நல்லா கலரி விட்ருங்க எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து தக்காளி சேர்த்த உடனே இப்போ நம்ம தேவையான அளவு இதில் வந்து உப்பும் சேர்த்து விட போகிறோம். தக்காளி வதங்கினோடனே இது வந்து நான் வீட்லேயே அரைக்கிற தனி மிளகாத்தூள், இது ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம அரைக்கிற வீட்டு மிளகாத்தூள் அதாவது சா நல்லா வதக்கி விட்ருங்க. மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு போட்டு நல்லா கிண்டி விட்ருங்க எல்லாத்தையும் சேர்த்து.
முட்டையும் உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை எடுத்துகிட்டு உரித்து இந்த மாதிரி நடுப்புற கட் பண்ணிவிட்டு நாலாக கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். அது மாதிரி வச்சுக்கோங்க. நல்லா வதங்கி நல்லா நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் அதில் நம்ம அரைச்சி வச்ச இந்த தேங்காய் விழுது இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து இதில் சேர்க்க போகிறோம். நம்ம எல்லாத்தையும் தேங்காய், பொட்டுக்கடலை, பெருஞ்சீரகம் இது மூணும் நம்ம சேர்த்து, அதாவது சோம்பு இது மூணும் சேர்த்து அரைச்சிருக்கோம். அதே தண்ணி கொஞ்சம் தேவையான அளவு உங்களுக்கு. இப்போ நான் தேவையான அளவு தண்ணி எல்லாம் ஊற்றிட்டேன். இப்போ நம்ம வந்து முட்டை, உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்து விட்டோம். போட்டு நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்ருங்க. அடுப்பு ஆனில் வச்சுட்டு ஒரு கொதிக்குது. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஆனால் ரெடி ஆகிடும் நம்ம சொன்ன கிரேவி. முட்டை கிரேவி இப்படி வச்சு பாருங்கள், கறி குழம்பு மாதிரியே இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்கள் இட்லிக்கு தோசைக்கும் நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சா இன்னும் கொஞ்சம் கட்டியாக வரும். நல்லா கட்டியாக வந்துருச்சு. இப்போது அப்படியே சாப்பிட்ற அந்த.